அஸ்ஸலாமு அலைக்கும். உலகில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும்போது அதிசயமாகத்தானே இருக்கிறது. பெரிய நாட்டு தலைவர்கள் என்று சொல்லப்படுபவர்களுடைய போக்கு எப்படி இருக்கிறது என்பதையும் இந்த உலகம் கவனித்து தானே வருகிறது. ஒரு செய்தி தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கிறது. இது என் போன்றவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவதாக இருக்கிறது. உங்களையும் அவசியம் ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஏனென்றால் ட்ரம்ப் செலன்ஸ்கி மத்தியில் என்ன நடந்திருக்கிறது என்பதை வாருங்கள் நாம் இந்த தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தி மூலமாக பார்க்கலாம். ட்ரம்ப் செலன்ஸ்கி இடையே காரசார வாக்குவாதம் நடந்தது என்ன? ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கி இடையேயான சந்திப்பு காரசார வாக்குவாதத்தில் முடிந்தது. உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த 2022 பிப்ரவரி மாதம் படையெடுத்ததில் இருந்து அப்போதைய அதிபர் ஜோ பைடன் தலைமையிலான அமெரிக்கா அரசும் மேற்கத்திய நாடுகளும் உக்ரைனுக்கு உதவிகளை வாரி வழங்கின. இந்த சூழலில் அமெரிக்காவின் புதிய அதிபராக கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் இந்த விவகாரத்தில் ஜோ பைடன் அரசின் கொள்கைகளை அடியோடு மாற்றியமைத்தார். ரஷ்யாவிடம் இழந்த பகுதிகளை உக்ரைன் மீட்க முடியாது என்றும் உக்ரைனுக்கு நேட்டோவில் இடம் அளிக்கப்படாது என்றும் ட்ரம்ப் அரசு கூறி வருகிறது. மேலும் இந்த விவகாரத்தில் ட்ரம்ப் இருதரப்புடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இந்த சூழலில் ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனுக்கு தாங்கள் கடந்த 3 ஆண்டுகளாக அளித்த உதவிகளுக்கு கைமாறாக அந்த நாட்டின் அரிய வகை கனிம வளங்களை வெட்டி எடுக்கும் உரிமை தங்களுக்கு காலவரையறை இல்லாமல் வழங்கப்பட வேண்டும் என்று ட்ரம்ப் வலியுறுத்தி வருகிறார். இதற்கு ஒப்புக்கொண்ட உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி தங்கள் நாட்டுக்கு அமெரிக்கா பாதுகாப்பு உத்தரவாதம் அளித்தால் பொருளாதார ஒப்பந்தத்தில் கையொப்பமிட தயார் என்று அறிவித்தார். ஆனால் உக்ரைனுக்கு இனியும் பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்க முடியாது என்று ட்ரம்ப் திட்டவட்டமாக மறுத்தார். இந்த சூழலில்தான் பொருளாதார ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அமெரிக்காவுக்கு வெள்ளிக்கிழமை வந்த செலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் அதிபர் ட்ரம்பை சந்தித்து பேசினார். உக்ரைன் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் தந்தால் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகிறேன் என்று செலன்ஸ்கி வலியுறுத்தவே ட்ரம்ப் மறுத்துவிட்டார். செலன்ஸ்கி ட்ரம்ப் இடையே நடந்த காரசார வாக்குவாதம். ஜேடி வான்ஸ் அமெரிக்காவில் பத்திரிகையாளர் சந்திப்புகளில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை பற்றி கடுமையாக பேசிய அதிபர் ஒருவர், பைடன் கடந்த 4 ஆண்டுகளாக பதவி வகித்தார். அப்போதுதான் புதின் உக்ரைன் மீது போர் தொடுத்து அந்த நாட்டின் ஒரு பகுதியை அழித்தார். முன்னாள் அதிபர் ஜோ பைடனின் பாதையில் செல்ல நாங்கள் முயற்சித்தோம். ஆனால் அமெரிக்காவை ஒரு நல்ல நாடாக மாற்ற வேண்டும் என்றால் அமெரிக்கா மற்ற நாடுகளுடன் நல்ல நட்புறவில் டிப்ளமசி இருக்க வேண்டும். அதைத்தான் அதிபர் ட்ரம்ப் செய்கிறார். செலன்ஸ்கி. புதின் 2014இல் உக்ரைனில் பல்வேறு பகுதிகளை ஆக்கிரமித்தார். அந்த நேரத்தில் அதிபராக இருந்தவர் ஒபாமா. பின்னர் ட்ரம்ப், பைடன், இப்போது மீண்டும் ட்ரம்ப் இருக்கிறார். அவர் புதினின் நடவடிக்கைகளை தடுப்பார். ஆனால் 2014இல் யாரும் அவரை தடுக்கவில்லை. அவர் உக்ரைன் பகுதியை ஆக்கிரமித்ததுடன் மக்களை கொன்றார். 2014 முதல் 2022 வரை நிலைமை இப்படித்தான் இருந்தது. மக்கள் இறந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவரை யாரும் தடுக்கவில்லை. நாங்கள் புதினுடன் நிறைய உரையாடல்களை மேற்கொண்டோம். 2019இல் நான் உக்ரைன் நாட்டின் புதிய அதிபராக பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் மற்றும் ஜெர்மன் அதிபர் மெர்க்கலுடன் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டேன். ரஷ்யா படைகள் உக்ரைனில் இருந்து வெளியேறாது என்று அவர்கள் அனைவரும் கூறினார்கள். நாங்கள் புதினுடன் ஒரு எரிவாயு ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட்டோம். ஆனால் அதன் பிறகும் புதின் போர் நிறுத்தத்தை மீறினார். அவர் உக்ரைன் மக்களை கொன்றார். நாங்கள் கைதிகளை பரிமாறிக்கொள்ள ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டோம். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. நீங்கள் என்ன வகையான வெளியுறவு கொள்கைகளை பற்றி பேசுகிறீர்கள்? வான்ஸ், உங்கள் நாட்டின் அழிவை முடிவுக்கு கொண்டு வரப்போகும் வெளியுறவு கொள்கையை பற்றி நான் பேசுகிறேன். நீங்கள் அமெரிக்கா ஊடகத்திற்கு முன் வந்து குற்றம் சாட்ட முயற்சிப்பது அவமரியாதைக்குரியது என்று நான் நினைக்கிறேன். உங்களிடம் வீரர்கள் குறைவாக இருப்பதால் நீங்கள் பிற நாடுகள் மூலமாக ஆள் சேர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறீர்கள். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அதிபர் ட்ரம்ப் முயற்சி செய்வதற்கு அவருக்கு நீங்கள் நன்றிதான் கூற வேண்டும். செலன்ஸ்கி, எங்களுக்கு என்ன பிரச்சனைகள் உள்ளன என்பதை தெரிந்து கொள்ள நீங்கள் எப்போதாவது உக்ரைனுக்கு வந்திருக்கிறீர்களா? ஒருமுறை வந்து பாருங்கள். வான்ஸ், நான் செய்திகளை பார்த்திருக்கிறேன். உங்கள் நாட்டு இராணுவத்திற்கு ஆள்களை சேர்ப்பதில் சிக்கல்கள் இருந்ததை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா? மேலும் அமெரிக்காவிற்கு வந்து உங்கள் நாட்டின் அழிவை தடுக்க முயற்சிக்கும் எங்கள் நிர்வாகத்தை தாக்கி பேசுவது மரியாதைக்குரியது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? தினமணி பத்திரிகையில் இந்த செய்தி வந்திருக்கிறது. பேச்சுவார்த்தை இப்படி நடந்திருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து நாம் என்ன நினைக்க வேண்டும்? இந்த உலகம் எங்கு சென்று கொண்டிருக்கிறது? ஒன்றுமே புரியவில்லை. எது ஒன்றும் நிரந்தரம் இல்லை என்ற நிலைதான் இப்போது இருக்கிறது.
இதையெல்லாம் பார்க்கும்போது நம் நாடு எவ்வளவோ மேலாக இருக்கிறது. 140 கோடி மக்களுடைய நாடாக நம் இந்திய நாடு இருந்தாலும் நாம் ஒவ்வொரு விஷயத்திலும் யோசித்து சாந்த முறையில் காரியங்களை செய்ய விரும்புகிறோம். காலாகாலமாக இப்படிதான் நம் நாட்டில் நடந்து வந்திருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. உங்களிடம் சொல்லிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, எல்லோரும் அறிவார்கள். நம் நாடு இன்னும் முன்னேறும், சாந்த வழியில் நடைபோடும். மக்களுக்காக எல்லா நல்ல காரியங்களையும் நம் நாடு செய்யும். உலக நாடுகளுடன் நம்முடைய நாட்டின் தொடர்பு நல்ல விதமாகத்தான் வரும் காலத்திலும் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடைபெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். அஸ்ஸலாமு அலைக்கும்.